Hello, okay, your time start now. தற்சமயத்திலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை நாகமணி பிரதர்ஸ் கிடாமுட்டு நண்பர்கள் சார்பாக விளாங்குடி மாவீர நவீன் நினைவாக சிவகங்கை மாவட்டம் Nagarampatti Vellappan Tata Motors SP Venkatesh brothers Rolex காலை.
அந்த காலை எப்படி மடக்கே தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி அய்யம்பாடி சாமிகள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
சீட்டி அடியுங்க, வீரர்கள் காலை உற்சாகப்படுத்திய உங்களது
கை தட்டுங்க. வீரர்கள் ஓக்காம இருந்தா
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டினார்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக MRS ladies உரிமையாளர் சதி செல்வம் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆதரவு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இந்த நாட்டின் சிறப்பு பரிசாக வடுவங்குள நாடு MRS traders உரிமையாளர் ஆர் சதி செல்வம் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆதரவு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, பெண்கள் உறவைத்தால் காலை சதுராடு.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
நாகமணி கிடாமுட்டு என்பவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
ஆதரவு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஓட்டினா போட்டு எங்க பாக்குற மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். ஒரு சத்தத்தையும் காண ஜோரா சீட்டியை கைதட்டு வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோட்டை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்கள் ஓக்காம வெற்றி பரிசு நிலைநாட்டிடா.
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீழுக்க பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விளாங்குளம் கட்டப்பா முத்துப்பாண்டி சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு.
அதனுடைய சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தேனி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களே சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள 9 பழங்காட்டு நரிகளா.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிறித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தையும் காண எங்கா பார்த்தாலும் ஜோரா சீட்டில கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோட்டை.
வீரர்கள் ஓக்கமறு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு சார்பாக பெரும்பச்சரி KP Pandian brothers Vengai group சார்பாக 201 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாகமணி பிரதர்ஸ் கிராமட்டு நண்பர்கள் சார்பாக விளாங்குடி மாவீரர் நவீன் நினைவாக Nagarampatti Pillappan Tata Motors SP Venkatesh brothers Rolex காளை.
அந்த காலை எப்படி மடக்கே தீரவன் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு உள்ள 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நான் கிழவும் இரண்டு கொம்புகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண்ணள்ளி கை வைக்கும் 18 கைகளா?
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் கொளுத்து திணறி வென்ற ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விளாங்குளம் கட்டப்ப முத்துப்பாண்டியர் சார்பாக ஒன்றல்ல இரண்டு 101 சிறப்பு பரிசா.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவுள்ள 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை இந்த உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விளாங்குளம் நாடு கிருஷ்ண பாண்டியன் இந்திய அஞ்சல் துறை அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு 4 கால் பாய்ச்சலா?
இரண்டு கால் ஓட்டமா என பொறுத்திரும். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விளாங்குளம் நாடு கிஷோர் பாண்டியன் இந்திய அஞ்சலை துறை அவர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசினை பெறுவது காலையும் சிறந்த காலை. வடுகன்குளம் நாடு கிஷோர் பாண்டியன் இந்திய அஞ்சல் துறை அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசினை பெறுவது கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசு என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவித ஓக்க குரல் கேட்டு ஆடு மாட்டோமே.
இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை மூட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரன் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்கள் ஓக்காமருந்த
கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிடா.
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி இலக்க பெருமை செப்பினவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு இல்லை 9 பணங்காட்டு நரிகளா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
முன்னாடி நிக்கிறவங்க உட்காருங்க, ஓரமா வந்துருங்க. சீட்டி அடிங்க, கைதட்டு வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கர ஓசை ஆக்கம் ஓக்கம் வள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டீரா.
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
நாடு போற்றும் நமதாட்டா.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கா,
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காம போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் வந்தவருக்கா,
வாடி வாச திறக்குமாறு வீடு வாச இறக்கமாறு அத்தனை தாய்மார்களுக்கா
இன்றும் என்று உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
நன்றி கடன்களை உரத்தாக்கி
சமயத்திலே ஆடுகளத்தை ஆட அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாகமணி பிரதர்ஸ் கிடாமுட்டு நண்பர்கள் சார்பாக விளாங்குடி மாவீர நவீன் நினைவாக Nagarampatti Pillappan Tata Motors SP Venkatesh brothers Rolex காலை மிக துட்டிப்போட வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
உற்சாகப்படுத்துங்க. வீரர்கள் ஊக்கமிருந்த
அள்ளி தந்திட
ரோலக்ஸ் காலைக்கு பெருமை செட்டிலவா?
கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துகிற காலையில் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம். மதுரை மாவட்ட கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. கவனம் கவனம். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. சும்மா அப்படி அட்டமல்ல பேஞ்சு ஓஞ்ச மாதிரி. மாட்டின் உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இப்ப தங்களுக்கான வெற்றி பேச வேண்டி பாருங்க. இப்ப கருப்பாயிடுறேன், தங்களுக்கான வெற்றி பேச வேண்டி பாருங்க.